Tubetamil வணக்கம். ரஷ்யாவினுடைய வான் தாக்குதலானது எதிர்பாராத வகையில் மிகவும் அதிகமாக இருப்பதாக உக்ரைன் தெரிவிக்கின்றது. ரஷ்யாவினுடைய புது வகையான ஆளில்லா விமானங்களை இப்போது இருக்கின்ற ஆயுதங்களை வைத்து உக்ரைனினால் சுட்டு வீழ்த்த முடியாமல் இருப்பதாகவும் இதனால் பெரும் சேதம் ஏற்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த ஆளில்லா விமானங்கள் ஈரானில் செய்யப்பட்டவை ஆகும். சாகிட் ட்ரோன் என்று அழைக்கப்படுகின்ற இந்த ஈரானிய ரஷ்ய கூட்டு தயாரிப்பானது ஜெட் மோட்டரில் இயங்குகின்ற காரணத்தினால் இதை சரியாக அடையாளம் கண்டு சுட்டு வீழ்த்த முடியாமல் இருப்பதாக உக்ரைன் தெரிவிக்கின்றது. அதேவேளை உக்ரைனினுடைய தாக்குதல் கருவிகள் செயற்பட்டுக் கொண்டிருப்பது அமெரிக்காவினுடைய கோடீஸ்வரராகிய ஏலன் மாஸ்கினுடைய ஸ்டார் லிங்க் ஆகும். இந்த ஸ்டார் லிங்கினுடைய முக்கியமான தகவல்கள் ரஷ்யாவிற்கு வழங்கப்பட்டிருக்கின்றனவா என்ற சந்தேகம் எழுந்திருக்கின்றது. ஏனென்றால் ரஷ்யாவினுடைய ஆளில்லா விமானங்கள் இந்த சேட்டலைட்டினுடைய நிகழ்ச்சி திட்டங்களை அடிப்படையாக வைத்து வருவதனால் உக்ரைனினால் அதை சுட்டு வீழ்த்த முடியாமல் இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. ஆனால் இதனுடைய அதிபர் ஈலன் மஸ்க் அப்படியான சம்பவங்கள் நடைபெறவில்லை, தாம் ரஷ்யாவிற்கு அடிப்படை தகவல்கள் எதையும் வழங்கவில்லை என்று அடியோடு மறுத்திருக்கின்றார். இந்த ஆளில்லா விமானங்கள் ரஷ்யாவினுடைய குண்டுவீச்சு விமானங்களுடன் கம்யூனிகேஷன் என்னும் தொடர்பாடலை ஏற்படுத்தி தாக்குதலை நடத்துவதற்கு பெரும் துணை புரிந்து வருகின்றன. எனவே போர்க்களத்தில் ரஷ்யாவிற்கு வாய்ப்பான தகவல்கள் அமெரிக்காவிடமிருந்து கிடைத்திருக்கின்றதா என்கின்ற சந்தேகம் உக்ரைனுக்கு இருக்கின்றது. இதேவேளை அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் ஜோ பைடன் தான் அதிகாரத்தில் இருப்பேன், அடுத்த தேர்தலை சந்திப்பேன் என்று சொல்லுகின்ற பொழுது அவருக்கு புற்றுநோயை சரியான முறையில் அடையாளம் காணாமல் அதை மூடி மறைத்து அவர் அதிகாரத்தை கைப்பற்றியதன் பின்னதாக தொடர்ந்து இன்னொருவரை போட்டு ஆட்சியை நடத்தலாம் என்று விவகாரத்தை மண் போட்டு மூடி மறைத்தது அமெரிக்காவினுடைய டெமோக்ராட் கட்சியினுடைய குற்றம் என்று செய்தி வெளியாகி இருக்கின்றது. த வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் இந்த கருத்தை வெளியிட்டிருக்கின்றது. ஜோ பைடனுக்கு உரிய புற்றுநோய் இப்பொழுது எலும்பு மச்சை வரை பரவிவிட்டது. ஆனால் முறைப்படி அவர் இந்த புற்றுநோய் பரிசோதனையை செய்யவில்லை. அமெரிக்க அதிபராக இருக்கின்றவர்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டிய ஒரு புற்றுநோய் பரிசோதனையை 11 வருடங்களுக்கு மேலாக ஜோ பைடன் செய்யவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. 11 வருடங்களுக்கு பின்னரே இப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. புரோஸ்டேட் என்கின்ற இந்த புற்றுநோய் மிக மிக ஆக்ரோஷமாக இப்பொழுது ஜோ பைடனை தாக்கி கொண்டிருக்கின்றது. இதை எப்பொழுதோ கண்டுபிடித்திருக்க வேண்டும். கண்டுபிடிக்க தவறியதும் அதற்கு இணங்கி பரிசோதனைகள் வராமல் இருந்ததும் பெரும் தவறாக இருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. உலகத்தின் அதி உச்சகட்ட அதிகாரத்தில் இருக்கும் ஒருவரை எதற்காக பரிசோதிக்கவில்லை என்பது கேள்வியாகும். இந்த நோயை கண்டுபிடிக்காமல் அவரை தேர்தலுக்கு அனுப்ப முற்பட்டது அதைவிட பாரிய பிரச்சனையாகும். பொதுவாக அமெரிக்காவில் 70 வயதுக்கு மேற்பட்டவர்கள் வயது காரணமாக வருகின்ற புற்றுநோயை பரிசோதிப்பதற்காக புரோஸ்டேட் புற்றுநோய்க்கு தொடர்ந்து பரிசோதனைகளை செய்ய வேண்டும் என்ற அறிவுறுத்தல் இருக்க ஜோ பைடன் அதை செய்யாமல் இருந்திருக்கின்றார். 2014ஆம் ஆண்டு உப அதிபராக இருந்த பொழுது அவர் அதை செய்திருக்கின்றார். அதற்கு பின்னர் கவனத்திலேயே எடுக்கவில்லை. ஜோ பைடனுக்கு இந்த நோய் இருப்பது டெமோக்ராட் கட்சிக்கு தெரிந்திருக்க வேண்டும். ஆனால் வேண்டுமென்றே மறைத்து வைத்திருக்கின்றார்கள். இந்த நோய் அவர் இப்பொழுது அதிபர் கட்டிலிருந்து விலகிய 121 நாட்களில் வரவில்லை.
இதற்கு முன்னரே அவருக்கு இருந்திருக்கின்றது. அதை கண்டுபிடிக்காததனால் இன்று மிகப்பெரிய சிக்கல் உருவாகி இருக்கின்றது என்றும் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் தெரிவிக்கின்றது. பாகிஸ்தானில் இடம்பெற்ற குண்டுவெடிப்பில் 4 சிறார்கள் மரணமடைந்திருக்கின்றார்கள். பாகிஸ்தான் பலுச்சிஸ்தானில் இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. மேலும் 30 பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். மரண எண்ணிக்கை தொடர்ந்து உயர்ந்து கொண்டிருக்கின்றது. மாணவர்கள், இராணுவம், சிவிலியன்கள் பயணித்த இந்த பஸ்ஸே தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கின்றது. யாரும் இதற்கு பொறுப்பேற்கவில்லை. ஆனால் போர் நிறுத்தப்பட்டாலும் மழை விட்டும் தூவானம் விடாதது போல இந்த தாக்குதல்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. இலங்கை புதுக்குடியிருப்பு வள்ளுவர்புரத்தை சேர்ந்த ஜோ புரட்சி அவர்களுடன் இன்று காலை நடைபெற்ற உரையாடலில் ஒரு பகுதியை இதை தொடர்ந்து தருகின்றோம்.
கம்போடியா தேசத்திலே வெளியீடு செய்யப்பட்ட செல்லமுத்து நாவலினை உலக புகழ் செய்தியாளர் KS துரை அவர்களிடம் கையளிக்கின்றேன். அதுபோல கண்ணீருடன் கடுவன் நாய் கவிதை நூல், செய்தி சொல்லும் சின்ன பாட்டு சிறுவர் இலக்கியம், 3 நூல்களை கையளித்திருக்கின்றேன்.
மிகவும் நன்றி புரட்சி அவர்களே. இவற்றை நான் படிக்கவில்லை, இன்று மாலையே படித்து முடித்து விடுவேன். இது மாலை படிப்பதற்கு இது போதியதல்ல. மேலும் பல புத்தகங்களை நீங்கள் எனக்கு தந்திருக்கலாம். இன்றைய நாள் சிறப்பாக அமைந்திருக்கின்றது. உங்களுடைய இலக்கிய பணியை பார்க்கின்ற பொழுது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இவ்வளவு கடினமான ஒரு சூழ்நிலையில் இருந்து களைத்து போகாமல், அதாவது பொருளாதார ரீதியாக பெரிய அளவிலே சுழற்சி இல்லாத ஒரு இடத்தில் இருந்து தன்னுடைய வியர்வையே ஆதாரமாக வைத்து நீங்கள் நடந்து வந்திருக்கின்றீர்கள் அல்லவா? உங்களுடைய பாதையை நினைத்து நான் மிகுந்த மரியாதையும் பெருமையும் அடைகின்றேன்.
அதாவது உங்களுடன் பேசுகின்ற பொழுது அநேக விடயங்களை நான் கற்றுக்கொண்டிருக்கின்றேன். குறிப்பாக ஒரு செய்தியாளர் என்பதற்கு அப்பால் நல்லதொரு குடும்ப தலைவனாக நான் உங்களை பார்த்திருக்கின்றேன். குறிப்பாக உங்களுடைய பிள்ளைகள் தொடர்பான அக்கறை இவைகளை நான் 5-6 வருடங்களுக்கு முன்பாக பார்த்திருக்கின்றேன். தவிரவும் மேடை நிகழ்ச்சிகளிலே எவ்விதமாக அளவோடு ஆழமாக பேச வேண்டும் என்பதை நான் உங்களிடமிருந்து கற்றுக்கொண்டிருக்கின்றேன். ஒரு தடவை திரு தர்மன் அவர்களினுடைய அனசன் மொழிபெயர்ப்பு நூல் நாங்கள் வெளியீடு செய்த பொழுது உங்களுக்கான உரை நேரம் வந்த பொழுது நீங்கள் ஆரம்பத்திலே சொன்னீர்கள் 2 நிமிடங்கள் நான் பேசுவேன் என்று சொல்லி. 2 நிமிடத்துக்குள்ளாக ஆழமாக அனசன் பற்றியும் அதனோடு தொடர்புபட்ட விடயங்களையும் பேசி முடித்தீர்கள். அளவாக பேச வேண்டும், ஆழமாக பேச வேண்டும் என்பதை நான் உங்களிடமிருந்து கற்றுக்கொண்டிருக்கின்றேன். நேர ஒழுங்குகளை கற்றுக்கொண்டிருக்கின்றேன். இந்த நிகழ்ச்சிக்காக என்னை நீங்கள் அழைத்த பொழுது பல தடவைகள் இது தொடர்பாக உரையாடி கொண்டு இருந்தீர்கள். காலை முதலாக பேசிக் கொண்டிருந்தீர்கள். எந்த இடத்தில் நான் பயணப்பட்டு வருகின்றேன், இப்பொழுது எந்த இடத்தில் நிற்கின்றேன் என்பதை குறித்தெல்லாம் விசாரித்து ஒரு பணியை ஒழுங்குமுறையாக செய்வதை பற்றி நான் உங்களிடம் கற்றுக்கொண்டிருக்கின்றேன். நாங்கள் வல்வெட்டித்துறையில் மனப்பட மனிதர்கள் நூல் வெளியீடு செய்த பொழுது கூட அதனை நான் கண்டிருக்கின்றேன். எனவே உங்களிடமிருந்து நான் அநேக செய்திகளை பெற்றுக்கொள்வது மாத்திரமல்ல, அநேக செயல்களையும் கற்றுக்கொண்டிருக்கின்றேன்.
ஆமாம், நேரம் மிகவும் முக்கியம். நீங்கள் வருகின்றீர்கள் என்று நான் எழுந்தது 3 மணிக்கு. இந்த ஸ்டூடியோ முழுவதையும் ஒழுங்குபடுத்தி உங்களை வந்தவுடன் களத்தில் இறங்குவதற்கு ஏற்ப நான் தயாராக இருந்து பேருந்து வண்டி எங்கே நிற்கின்றது, புறப்பட்டு விட்டதா, எப்படி வருகின்றது என்பதையெல்லாம் தொடர்ந்து கண்காணித்து சட்டலைட் அல்லது அந்த ராக்கெட் சந்திர மண்டலத்தில் போய் இறங்கும் வரை இப்படி கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என்றுதான் நாங்கள் இருவரும் இணைந்து அதை செய்தோம். இந்த இலங்கை நாட்டிலே நேரத்தை கடைபிடித்து என்னை சந்தித்து அந்த நேரத்திற்கு அந்த விடயத்தை செய்த முதலாவது நபர் என்ற பெருமையை உங்களுக்கு தந்து நான் உங்களை இந்த நேரம் வாழ்த்துகின்றேன்.
நன்றி. நானும் நேற்று இரவு 11:30 மணி வரை என்னுடைய வேலைகள் இருந்தன. பின்பு அதிகாலை நீங்கள் சொன்னது போல நான் 4 மணிக்கு எழுந்து விட்டேன். 5 மணிக்கு எனக்கு பேருந்து. இவ்விதமாக நாங்கள் எங்களை வருத்தி உழைக்க வேண்டும். சோம்பேறித்தனம் அல்லது வேறு விடயங்களிலே புலன்கள் செல்லாதபடி வேலைகளை செய்கின்ற பொழுதுதான் வேலைகள் திட்டமிட்டபடி நிறைவேறும். எனவே எங்களுடைய மனம் என்பது அதற்கு முக்கியத்துவம். அது உங்களை போன்றவர்களோடு இணைந்து பயணிக்கின்ற பொழுது எங்களுக்கு அதிகமாக கிடைக்கின்றது. எனவே இந்த இலக்கிய வாழ்விலே இவ்விதமான பொது நடவடிக்கைகளிலே உங்களை போன்றவர்கள் எங்களுக்கு நல்ல வழிகாட்டிகளாக இருக்கின்றார்கள் என்பதை நான் மீண்டும் நினைவுபடுத்துகிறேன்.
இப்பொழுது நாங்கள் இந்த வாழ்க்கையிலே நிறைய பேர் நினைக்கின்றார்கள் அதிக பணம் இருந்தால் வெற்றி பெற்று விடலாம். பணம் தேவையில்லை. பணம் 10% இருந்தால் போதும். 90% நேரத்திற்கு வருவது உழைப்பு, சிந்தனை, புதிய சிந்தனை இருந்தால் 100% பணம் உடையவர்களை நாங்கள் இலகுவாக வென்று விடலாம். உதாரணமாக யானை ஒன்றினுடைய மூக்கிற்குள்ளே ஓர் எறும்பு சென்றால் யானை படுத்துவிடும். நாங்கள் எறும்பு போல உழைத்தோமாக 24 மணி நேரமும் உறங்காமல் உழைப்பது எறும்புதான். எறும்பு போல உழைத்தால் யானை படுத்துவிடும். நமது நாட்டை நோக்கி வந்து கொண்டிருக்கின்ற பெரிய பொருளாதார சிக்கல்களை எல்லாம் வெல்வதற்கு நமது இளைஞர்கள் எறும்பு போல உழைத்து இந்த நாட்டை வெற்றி பெற செய்ய வேண்டியது அவசியமாகும். சரியான ஒரு நேரத்தில் உங்களை சந்தித்ததற்காக மிக்க மகிழ்ச்சிகளை கூறி விடைபெறுகிறோம்.
நன்றி KS துரை.
நன்றி, வணக்கம். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.